கூறியிருக்கின்றார்கள். திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமற் பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல் உண்ணுங்கால் நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பவர் தம் பேருரைக்கின் போமே பிணி. திண்ணம் இரண்டு என்பது நம்முடைய பட்டக்ஸை குறிக்கக்கூடியது. திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமல், சிக்கக்கூடாது எது என்பதென்றால், சிக்கக்கூடாது எது என்ன என்றால் மலம், அடக்கக்கூடாதது எது என்றால் சிறுநீர். திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமற் பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல், போகம் அதிகம் செய்யாமல், உண்ணுங்கால் நீங்கள் சாப்பிடும் பொழுது நீர் கருக்கி தண்ணீரை சுட வைத்துக் கொள்ளுங்கள், மோர் பெருக்கி மோரை நிறைய சேர்த்து கொள்ளுங்கள்.